ஹாய், என் பேர் அக்ஷயா. நான் வந்து கிருஷ்ணம்மாள் college BSc beauty and wellness படிக்கிறேன். ஃபைனல் இயர் படிச்சுட்டு இருக்கேன். எங்கள் டிபார்ட்மெண்ட் நாங்கள் பியூட்டி எக்ஸ்போ வந்து 2 நாளைக்கு கண்டக்ட் பண்ணியிருந்தோம். நேற்றுலேருந்து நடந்துட்டுருக்கு. நேற்று வந்து சல்மான் சல்வா சாரும் அப்புறம் ராஜு ஓப்ரே சாரும் வந்துட்டு மேக்கப் அண்ட் ஹேர் வந்து பண்ணி காமிச்சாங்க. அப்புறம் மத்தியானத்துக்கு மேலே வந்து ஹைட்ரா ஃபேஷியல் வந்து கற்றுக்கிட்டோம். இன்றைக்கி பார்த்தீங்கன்னா ரஷ்யன் ஹேர் ஸ்டைல்ஸ்லாம் கற்றுக்கிட்டோம். அதுக்கப்புறம் ஸ்பாட் கிளாம் பை ஸ்வாதி மேம் வந்துட்டு SFX மேக்கப்பும் ப்ராஸ்டிடியூட் மேக்கப்பும் சொல்லி கொடுத்தாங்க. இந்த 2 நாள் ரொம்பவே எங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருந்தது. எல்லாமே அட்வான்ஸ்டாக இருந்தங்காட்டி நாங்கள் நிறைய கற்றுக்கிட்டோம். So thank you so much. எங்களுக்கு தனியாக போய் நாங்கள் இது அஃபோர்ட் பண்ணி படிக்கிறத விட எல்லாரும் இங்கே வந்து சொல்லிக் கொடுக்கும்போது எங்களுக்கு இது டபுள் the benefit தான் இருக்குங்காட்டி எங்களுக்கு பிரச்சனை இல்லை. ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்குது எங்களுக்கு. இல்லை, ஆக்சுவலி நாங்கள் ரெண்டு தியரி அண்ட் ப்ராக்டிக்கலாக படிக்கும்போது இன்னும் எங்களுக்கு ஸ்கில்ஸும் ஜாஸ்தி ஆகுது. சேம் வைஸ் எங்களுக்கு வந்து ரெண்டு நாலேஜும் கெயின் பண்ணுறங்காட்டி எங்களுக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்குது. வெளியே போய் படித்தா 6 months to one week அந்த மாதிரி கோர்சஸ் தான் இருக்குது. ஸோ இங்கே 3 இயர்ஸ் நாங்கள் படிக்கும்போது எங்களுக்கு நல்லாவே ஒரு யூஸ்ஃபுல்லாக இருக்குங்க. வரோம். ப்ளஸ் எங்களுக்கு டிகிரி சர்டிஃபிகேட்டாக வரும்போது எங்களுக்கு கொஞ்சம் வேல்யூ ஜாஸ்தியாக ஃபீல் ஆகுது. ஸோ எங்களுக்கு நிறைய ப்ராடக்ட்ஸ் எல்லாம் தெரிஞ்சது. நேச்சுரல் ப்ராடக்ட்ஸ் ஆகட்டும், இல்லை கொரியன் பிராண்ட்ஸ், இந்த மாதிரி நிறைய பிராண்ட்ஸ் எல்லாம் எங்களுக்கு டிஃபர் டிஃபராக தெரிய ஆரம்பிச்சது. அப்புறம் ஃபேஷியல்ஸோட கிட்ஸ் எல்லாமே இதாச்சு. அதனால நிறைய எங்களுக்கு நிறைய கற்றுக்கிட்டோம் இந்த 2 நாளில் நாங்கள்.
என் பேர் ஹரிப்ரியா. நான் PSGR கிருஷ்ணம்மாள் காலேஜில் ஃபைனல் இயர் பண்ணிட்டு இருக்கேன். இப்போ இந்த 2 நாளாக இப்போ எக்ஸ்போ போயிட்டுருக்கு. ஸோ இன்றைக்கி வந்து நான் மாடலாக இருந்திருக்கேன் RCO பிராண்டுக்கும். அப்புறம் சமீர் சார் வந்து எனக்கு ஹேர் ஸ்டைல் பண்ணியிருந்தாங்க. உண்மையாலுமே நிறைய கற்றுக்கிட்டேன். எப்படி சொல்கிறது, நம்ம அவங்க பண்ணும்போது என்னென்ன பண்ணுறாங்க அப்படின்னு சொல்லி பார்க்கும்போது உண்மையாலுமே நிறைய ஐடியாஸும் நம்மளுக்கு நிறையாவே கிடைக்குது. இதில் எப்படி நிறையா நாலேஜும் கெயின் பண்ணலாம். புது புது பிராண்ட்ஸ்லாம் நான் இந்த எக்ஸ்போவில் நிறையாவே நான் பார்த்துட்டு இருந்தேன். இது வரைக்கும் நான் பார்க்காத பிராண்டு கூட பார்த்துருக்கேன். ஸோ எனக்கும் நிறைய, எப்படி சொல்கிறது, புதுசாக தெரிஞ்சுக்கினேன் நிறையா எல்லாமே. Thank you.